ஏன் பூமி ஒருபோதும் நிற்காமல் சுழல்கிறது? எந்த சக்திதான் இதை நிற்காமல் சுழல செய்கிறது? இந்த சுழற்சிதான் பருவநிலை மற்றும் பகல் இரவு மாற்றத்திற்கும் இதுதான் காரணமா? பூமி சுழல்வது நின்றால் என்னதான் நடக்கும்? இதைப் பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம்.
நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்தவும். அப்போதான் நான் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோடிஃபிகேஷனா வந்து சேரும்.
பிரபஞ்சத்தின் விண்வெளியில் பரவியிருக்கும் இந்த அற்புதமான மேகம்தான் நெபுலா. இது எழுபது சதவீதம் ஹைட்ரஜன், இருபத்தெட்டு சதவீதம் ஹீலியம், இரண்டு சதவீதம் விண்தூசி இவைகள் சேர்ந்து உருவான மேகம்தான் இது. இதன் அளவு சூரியனை விட பத்து முதல் ஆயிரம் மடங்கு வரை பெரியதாய் இருக்கும். சில நெபுலாக்கள் நூறு ஒளி ஆண்டுகள் நீளம் வரை இருக்கும்.
ஆனால் இது மிகவும் மெல்லியது. அதாவது ஒரு கன மீட்டரில் நூறு முதல் பத்தாயிரம் அணுக்கள் மட்டுமே இருக்கும். நெபுலா வெறும் மேகம் மட்டும் அல்ல, இதுதான் விண்மீன்களின் பிறப்பிடம். இந்த நெபுலாவின் மையத்தில் உள்ள ஈர்ப்பு விசையானது வாயுக்களை ஒன்றாக இழுக்கிறது. இதனால் அந்த மேகமானது ஒரு புள்ளியை நோக்கி சுருங்கத் தொடங்குகின்றன.
அப்படி சுருங்கும் பொழுது அதனுள் அழுத்தமும் வெப்பமும் உச்சத்தை அடைகிறது. இதனால் ஹைட்ரஜன் எல்லாம் ஒன்றாய் இணையத் தொடங்குகிறது. இதனால்தான் விண்மீன் பிறக்கிறது. இதுபோலதான் சூரியனும் ஒரு நெபுலாவிலிருந்து சுமார் நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் பிறந்தது. சூரியன் உருவான பிறகு விண்மீனைச் சுற்றி எஞ்சிய வாயுக்களும் தூசியும் பிற கோள்களாக உருவெடுக்கின்றன. அதில் பூமியும் ஒன்று.
ஆரம்பத்தில் பூமியின் சுழற்சி வேகம் மிக அதிகமாக இருந்தது. அப்போது தியா என்ற கோள் பூமியின் மீது மோதியது. இந்த மோதலில் ஏற்பட்ட உடைந்த பாறைகள் ஒன்று சேர்ந்து சந்திரன் உருவானது. பின்னர் சூரியன், பூமி, சந்திரன் இவைகள் சேர்ந்து சூரிய குடும்பம் முழுமையானது. ஆரம்பத்தில் பூமியின் சுழற்சி வேகம் மிக அதிகமாக இருந்தது. பின்னர் சந்திரன் மற்றும் கடல் அலைகள் இடையே உள்ள ஈர்ப்பு விசை காரணமாக பூமியின் சுழற்சி வேகம் குறைந்தது. பூமி உருவான போது ஒரு நாள் என்பது வெறும் ஆறு மணி நேரம்தான். பின்னர் சந்திரன் பூமியை விட்டு விலகி, அதாவது ஆண்டுக்கு மூன்று புள்ளி எட்டு சென்டிமீட்டர் விலகுவதால் நாள் ஒன்றுக்கு ஒன்று புள்ளி ஆறு மில்லி வினாடி மாறுகிறது. இன்னும் பூமி சுழன்று கொண்டுதான் உள்ளது. இப்படி அமைதியாய் சுழலும் பூமி அதன் சுழற்சியை நிறுத்திக் கொண்டால் நாம் நினைத்துக்கூட பார்க்க முடியாத அளவில் சுமார் ஆயிரத்து அறுநூற்று எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் தூக்கி வீசி எறியப்படுவோம். கடல் நீர் பல ஆயிரமடி அலைகளாக எழும்பி மொத்த நிலப்பரப்பையும் தாக்கும். கட்டிடங்கள் எல்லாம் அடித்தளத்தோடு இடிந்து விழும். மரங்கள் அனைத்தும் வேரோடு பிடுங்கி பேருந்துகள், கார்கள் மீது அணுகுண்டு போல தாக்கும். அனைத்தும் வானில் குப்பையைப் போல பறக்கும். பெரும் பாலங்கள் இடிந்து ஏவுகணை போல் தாக்கும். அதன் தாக்கம் முடிந்துவிட்டது என்று நாம் நினைத்தால் அதுதான் இல்லை. இது ஒரு வகையான பேரழிவுதான். அடுத்து என்ன பேரழிவு வரும்? அதையும் பார்ப்போம். பூமியின் சுழற்சி நின்றால் சூரிய ஒளியானது பூமியின் ஒரு பக்கம் மட்டுமே விழும். இதனால் வெப்பம் மெதுவாக அதிகரிக்கத் தொடங்கும். வெப்பம் அதிகமாகிக் கொண்டே போகும்போது நீர்நிலைகள் ஆவியாகத் தொடங்கும். பின்னர் நீர் அனைத்தும் வற்றிப்போய் பாலைவனம் போல் மாறத் தொடங்கும்.
மேலும் வெப்பம் அதிகரிக்கும் போது பாலைவனமாகவே மாறிவிடும். ஒரு அளவுக்கு மேல் வெப்பம் அதிகரிக்கும் போது அனைத்தும் எரியக்கூடிய சூழ்நிலைக்கு மாறிவிடும். இது ஒரு பக்கம் இருக்க, பூமியின் மறுபக்கம், அதாவது சூரிய ஒளி படாத பகுதி, தொடர்ந்து சூரிய ஒளி படாமல் இருப்பதால் வெப்பம் குறைந்து கொண்டே போகும். ஒரு கட்டத்தில் எல்லாம் பனிக்கட்டியாக மாறத் தொடங்கும். நாம் விடும் மூச்சுக்காற்று கூட ஒரு காலகட்டத்தில் பனிக்கட்டியால் மூடப்பட்ட உலகமாகவே மாறிவிடும். ஒளியும் இருக்காது, வெப்பமும் இருக்காது. வாழத் தகுதியற்ற உலகம் போல் மாறிவிடும். பூமி சுழல்வது நின்றால் வெளி உட்கருவில் உள்ள உருகிய இரும்பின் ஓட்டம் மெதுவாகி இறுதியில் நின்றுவிடும். இதனால் பூமியில் காந்தப்புலத்தை உருவாக்கூடிய ஜியோடைனமோ செயலிழக்கும். இதன் விளைவாக பூமியின் காந்தப்புலம் படிப்படியாக பலவீனமடைந்து இறுதியில் முற்றிலும் மறைந்துவிடும். இதனால் சூரிய கதிர்வீச்சுகள் நேரடியாக பூமியை தாக்கும். சூரியனிலிருந்து வரும் சூரிய காற்று, காஸ்மிக் கதிர்கள், உயர் ஆற்றல் துகள்கள் தொடர்ந்து பூமியில் தாக்கத் தொடங்கும். இந்த கதிர்வீச்சுகள் பூமியில் நேரடியாக விழாமல் தடுப்பது இந்த காந்த புலம்தான். ஆனால் காந்த புலம் இல்லையெனில் இந்த ஆபத்தான கதிர்கள் பூமியின் வளிமண்டலத்தையும் மேற்பரப்பையும் நேரடியாக தாக்கும். இந்த கதிர்கள் நம் உடலில் பட்டால் டிஎன்ஏ சேதமடைந்து உயிரினங்களுக்கு ஆபத்தை உண்டாக்கும். இந்த கதிர்வீச்சுகள் உயிரணுக்களின் டிஎன்ஏவை சேதப்படுத்தும். இதனால் மரபணு மாற்றங்கள், புற்றுநோய், கருவுறுதல் பிரச்சினைகள், உயிரினங்களின் இறப்பு போன்றவை அதிகரிக்கும்.
மேலும் வளிமண்டலமும் பாதிப்படையும். செவ்வாய் கிரகத்திற்கு இதுதான் நடந்தது. அதன் காந்த புலம் மறைந்ததால் சூரிய காற்று அதன் வளிமண்டலத்தை மெதுவாக அகற்றியது. இதனால் செவ்வாய் கிரகத்தில் உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலை அங்கே இல்லாமல் போனது. பூமியின் சுழற்சி நின்றால் பூமியும் இதே நிலைக்கு ஆளாகலாம். ஆனால் கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்குப் பிறகு இது நடக்கும். பூமியில் காந்த புலம் இல்லையெனில் தொழில்நுட்ப அமைப்புகள் செயலிழக்கும். காந்த புலம் இல்லாமல் சூரிய காந்த குமிழிகள் பூமியின் செயற்கைக்கோள்கள், ஜிபிஎஸ், மின்சார வலைகள், தொலைத்தொடர்பு அமைப்புகளை சேதப்படுத்தும். பூமியின் காந்த புலம் என்பது வெறும் காந்த விசை மட்டுமல்ல, அது வாழ்க்கைக்கான ஒரு அடிப்படை பாதுகாப்பு கவசம். அது மறைந்தால் பூமி ஒரு ஆபத்தான, வாழ முடியாத கிரகமாக மாறிவிடும். சூரியனின் கதிர்வீச்சுகளிடமிருந்து நம்மை காக்கும் தடுப்புச் சுவர் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும்.